Thala Ajith அவ் கொண்டாடி தீர்த்துட்டாங்க மக்கள் எல்லாருமே அந்த படத்தை வந்து. வெளியில் வந்து சொன்னது எல்லாமே இதே தான். வெளில வந்து எல்லாரும் படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் எனக்கு இந்த இயக்குனர் தான் வேணும்னு மிரட்டினாங்க. ஒழுங்காக இந்த இயக்குனரே போடுங்க, ரொம்ப நாள் கழித்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவங்களுடைய படம் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது?
இல்லை, உதா இப்போ உதாரணத்துக்கு இந்த குட் பேட் அக்லி அந்த படத்தை இயக்கியவர் Adhik Ravichandran. வேல்ஸ் வந்து அஜித் டேட் கேட்டு இருந்தார், ரொம்ப நாள் கேட்டுட்டு இருக்காரு.
ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருக்கேன், ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காரு.
இப்போ அவர் ஆன் போர்டு உள்ளே வந்துட்டார். இப்போ வேல்ஸ், ஆதிக், அஜித் இந்த காம்பினேஷன்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது உண்டான வேலையெல்லாம் போயிட்டுருக்கு. மிக விரைவில் அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் வருது. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து அக்டோபர்லாம் போகிறாங்க. ஆல்ரெடி அவர்கிட்ட சொல்லிட்டார், அக்டோபரில் தான் நான் படம் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு. இப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் இப்போ மிக விரைவில் வரப்போகுது.
இதில் ஸ்ரீநிதி செட்டிலாம் உள்ளே வர்றாங்க, நிறைய நடிகர்கள்லாம் உள்ளே வந்துட்டு.
Srinidhi Shetty பேசியிருக்கிறதாக ஒரு தகவல். மற்ற ஸ்டார் காஸ்ட்லாம் இப்போ இது நடந்துகிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. யார் யார் என்னங்கிறத வரக்கூடிய காலங்களில் தெரியும்.
இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு படம் கொடுக்குறாரு. ஆனால் கன்ஃபார்மாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்.
இந்த படம் அடுத்த வருஷத்துக்கு தான் ரிலீஸ் ஆகும். இந்த வருஷத்துக்கு உண்டான படத்துக்கு நீங்கள் இந்த இந்த வருஷத்துக்கு உண்டான படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க இருபத்தி நாலுக்கு. அடுத்த வருஷத்துக்கு உண்டான படம் இருபத்தி அஞ்சில் தான் வரும். இருபத்தஞ்சு அநேகமாக மார்ச் ஏப்ரலில் இந்த இந்த டைமில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே, ஏன்னா இருபத்தாறு தானே சொல்கிறாங்க, அதான் கேட்குறேன்.
ஆமாம், இருபத்தாறு இருபத்தஞ்சுக்கு உண்டான படம் வந்துருச்சுல உங்களுக்கு.
இருபத்தாறு ஓகே, இருபத்தாறு
இருபத்தாறுக்கு உண்டான கேட்டகரி படம் வந்து அடுத்த ஆதிக்கு படம் தான்.
நெக்ஸ்ட் கேலண்டர்.
நெக்ஸ்ட் கேலண்டருக்கு அடுத்த படம். வருஷத்துக்கு ஒரு படம். அது வந்து மூணு மாதம் நாலு மாதம் ஷூட்டிங்கு. மிச்சம் இருக்கக்கூடிய ஒம்பது மாதம் வந்து ரேஸ் அப்படிங்கிற வாழ்க்கையை கரெக்டாக ரெண்டு செக்மெண்ட்டாக பிரித்து வச்சு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு அஜித்.
ரஜினி சொல்லுவார்ல, எட்டு எட்டா மனுஷன் வாழ்க்கையை பிரிச்சுக்க அப்படின்ற மாதிரி.
இவர் ஒரு வருஷத்துக்கு ரெண்டாக பிரிச்சுக்கன்னு இவர் வாழ்ந்துட்டு இருக்காரு.
இவர் வந்து ஒரு பக்கம் ரேஸு, ஒரு பக்கம் அவருடைய
எட்டு மாதம் ரேஸு, நாலு மாதம் சினிமா அப்படின்றது அந்த ரேஷியோவில் பிரிச்சிருக்காரு போல.
இவர் வந்து என்ன சொல்றதுனே தெரியல. ரேசிங் ஸ்டாரா அஜித் அல்டிமேட் ஸ்டார் racing star இல்லை,
இல்லை, அதுலேயும் உங்களுக்கு success பண்ணுறாருல, அது பெரிய விஷயம். சினிமாவுக்கும் ரேஸுக்கு என்ன சம்பந்தம்?
அதுதான் சொல்றேன், ஒருத்தரால ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண முடியாது.
சினிமா நடிகர் இல்லை, சினிமா நடிகராக இருந்தாருன்னா சினிமா படம் ப்ரொடியூஸ் பண்ணுவார், இல்லை அதிகபட்சமாக ஒரு கல்யாண மண்டபம் கட்டுவார், இல்லாட்டி ஒரு ஹோட்டல் கட்டுவார், லாட்ஜ் கட்டுவார்.
எப்படி பேலன்ஸ் பண்றாருன்னு தெரியல.
ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ரிஸ்கி எடுத்து தன் உடலை இழைச்சி ஒரு ஒரு வேற ஒரு வேலையை பண்ணுறாருல, எதிர் எதிரான ஒரு வேலை, அது அவருக்கும் மன திருப்தியை கொடுக்குது, நாட்டுக்கும் பெருமையை சேர்க்குது. உண்மையில் அது பெரிய விஷயம்.
அவருக்கு அந்த இது கொடுத்தாங்க பாரு, அவார்டு கொடுத்தாங்க. அப்போ கூட வந்து நிறைய பேர் வந்து சொன்னாங்க, நிறைய துறைக்கு நாங்கள் அவார்டு கொடுத்துருக்கோம், ஒரு நடிகர் வந்து இப்படி ரேஸ்லையும் போயிட்டு சாதிச்சுட்டு வந்து இதான் முதல் தடவை நாங்கள் அந்த அவார்டு கொடுத்தோம், அந்த அவார்டுக்கே பெருமை அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, கண்டிப்பாக பெருமை. ஏன்னா ஆப்போசிட்டாக சம்மந்தமே இல்லாத ஒரு துறை சினிமாவுக்கு ரேஸ்க்கு என்ன சம்மந்தம் இருக்குது? சினிமாவில் ஒரிஜினல் நடிக்கக்கூடிய நடிகர்கள் ரேஸ் சீன் வர்றப்ப டூப் போட்டு தான் அடிப்பாங்க. சினிமாவில் நீங்கள் ஷூட் பண்ணுறதா இருந்தால் ரேஸ் சீன் வர்றதா டூப் போட்டு தான் அடிப்பாங்க. ஆனால் ரியலாக ஒருத்தர் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு, கார் ஓட்டிகிட்டு இருக்காரு, அதில் அதில் மூணு பேரை போட்டு டே அண்ட் நைட்டாக போட்டு அதுக்காக உடம்ப வெயிட் லாஸ் பண்ணி அதுக்காக ட்ரைனிங் எடுத்து பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கம்பெனி ஆரம்பித்து இது நேர் அகைன்ஸ்டாக இருக்குது.
சம்பாதிக்கிறதா இருந்தாலும் வேற வேற தொழிலில் போட்டு சம்பாதிக்கலாம்ல. அப்போ இதை வந்து அவர் பண்ணுறது உண்மையிலேயே அவருக்கு அது பிடிச்சிருக்கு. அவர் ஹாபியாக இருக்கிறாரு. அவர் என்னோட நீண்ட நாள் கனவுன்றார், லாங் டைம் ட்ரீம் அப்படிங்கிறாரு. உண்மையிலே அது ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது.
அதனால தான் வந்து நிறைய இயக்குனர்களே இவர் மேலே ஒரு பெரிய புகார் வைப்பாங்க. இவர் வந்து எப்போ பார்த்தாலும் நான் டூ போடாத, நான் தான் நடிப்பேன், நான் தான் நடிப்பேன்னு பயங்கரமாக டென்ஷன் கொடுக்குறாருன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது வந்து ஆரம்ப காலங்களில் இருந்தார். இப்போ கொஞ்சம் சேஃப்டியாக தான் பண்ணுறாரு.
ஏன்னா நிறைய மேக்கிங் வீடியோலாம் பார்க்கும்போது அப்படியே விழுறது. ஏற்கனவே அவருக்கு உடம்புல ஏகப்பட்ட ஆப்ரேஷன்லாம் நடந்திருக்கு.
ஸ்பைனல் கார்டு ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க.
நம்ம பார்க்கும் மேக்கிங் வீடியோ பார்க்கும் நம்மளுக்கே பயமாக இருக்குது, இப்படி ஏன் இப்படி பண்ணுறாரு கேட்டால்
இல்லை, இந்த கார் சீன் பார்த்தீங்கல்ல, விடாமுயற்சியோட மேக்கிங் வீடியோ.
அதுதான் ரொம்ப அதான் சொல்கிறேனே
இல்லை, அது வந்து எப்படின்னா ஆரம்பத்துலேருந்தே அந்த ரேஸு அந்த மாதிரி ரிஸ்கியான விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்டாக உள்ள நபர், அட்வென்ச்சர் அது அது அவருக்கு பிடிச்சிருக்கு, அது பண்ணுறாரு.
அட்வென்ச்சர்.
ஆனால் சேஃப்டியோடு பண்ணுறது தான் நல்ல விஷயம்.
அவர் கேட்கும்போது சொல்கிறாரு, ரசிகர்களுடைய என்ன கண்டிப்பாக இருக்காங்க, அவங்களுடைய பிளெஸ்ஸிங் தான் என்னை காப்பாற்றுது அப்படின்லாம் பேசினார்.
இல்லை, உண்மையிலே அஜித்துக்கு ஒரு பெரிய ஃபேன் இருக்காங்க. ரசிகர்களை தாண்டி, ரசிகர் ஒரு நடிகரை தாண்டி அஜித்தை வேற மாதிரி தான் கொண்டாடுறாங்க.
அது வரைக்கும் அவர் அவங்க தன்னுடைய ரசிகர்களை வந்து அவரும் அதே மாதிரி தேவையில்லாமல் ஒரு இதுவெல்லாம் பண்ணாமல் நல்ல விஷயங்கள் சொல்லித்தராரு.
இல்லை, அது ஒரு பெரிய விஷயம்.
நீங்கள்
எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆருக்கு அடுத்து நான் அதை ஓப்பனாக சொல்லலாம், எம்ஜிஆருக்கு அடுத்து ரசிகர்களை சரியாக வழிநடத்தக்கூடிய ஒரு நடிகர்னு அஜித் மட்டும்தான். ஏன்னா வந்து தனக்கு பின்னாடி ஒரு கூட்டம் வருது, அது அதுக்கு என்ன அது கூட்டம் வருது, அது வேண்டாங்கிற விஷயம்.
அது வேண்டாம்
அவங்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? குறைந்தபட்சம் நல்ல விஷயத்த சொல்லுவோம். அவங்க அப்பா அம்மா சொல்லாத, அவங்க வீட்டில் சொந்த பந்தங்கள் சொல்லாத, சொன்னாலும் கேட்காத ஒரு கூட்டம் அது. அந்த வயசு, அந்த வயசுல ஒரு உச்ச நட்சத்திர நடிகர் தன்னோட அபிமான நடிகர் சொன்னால் கேட்பான். அது சரியா பண்றாரு. எம்ஜிஆர் அந்த படம் கலந்த காலகட்டங்களில் தம் அடிக்கிற மாதிரியோ தண்ணி அடிக்கிற மாதிரியோ பண்ண மாட்டார். பெண்களை மதிக்கணும், தாயை மதிக்கணும், உடம்பு கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயம் சொல்லிகிட்டே இருப்பார். அதை ஃபாலோ பண்ணாங்க. நீங்கள் எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. ஜாம் பில்டு பாடி பில்டராக இருப்பாங்க, மீசையை வரைஞ்சிருப்பாங்க, அதே மாதிரி சில்க் சட்டை போட்டிருப்பாங்க, எல்லா ஜிம்லையும் எம்ஜிஆர் ஃபோட்டோ இருக்கும். அதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனேன். இப்போ அஜித்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் பேஷனை பாருங்கள், உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் லைஃப்பை பாருங்கள் அப்படின்னு சொல்லி இதை வந்து அப்பா அம்மா வீட்டில் சொல்லுவாங்க, அவன் கேட்க மாட்டான். ஆனால் அதே இதே மாதிரி தன்னுடைய மானசீக நடிகராக இருக்கக்கூடியவர், அந்த மா கொண்டாடக்கூடிய ஒருத்தர் சொன்னார்னா கேட்பான். அப்போ அதை சரியாக செய்கிறார்ல. ஒரு அப்பா அம்மா செய்ய வேண்டிய வேலையை, ஒரு ஒரு உறவினர்கள் செய்ய வேண்டிய வேலையை அஜித் வந்து பின்னாடி வரக்கூடிய ரசிகர்களுக்கு செய்கிறாரு அப்படிங்கிறது. அதை கேட்டுட்டு ஒருத்தர் ஒரு நாளாக நல்லா இருந்தால் நல்ல விஷயம் தானே.
அதான் சொல்கிறார்ல, எவ்வளோ நாள் தான் அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்லி நீங்கள் எப்போ வாழ போறீங்க?
உங்கள் வாழ வாழ்க்கையை வாழுங்கப்பா, என் பின்னாடி வராதிங்க, ஏன் பொழப்பு இது, உங்கள் பொழப்ப நீங்கள் போய் பாருங்க.
இல்லை, இந்த மாதிரி சொல் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஓப்பன் அப் பண்ண மாட்டாங்களா? அது அஜித், அதனால தான் அஜித் வந்து
இன்னைக்கெல்லாம் பத்து பேர் கூட சேர்ந்தாலே அடுத்த முதலமைச்சர் ஆகலாமான்னு ஆசைப்படுறானுங்க எல்லா நடிகர்களுமே. நான் சொல்கிறேன், யாரையும் ஒருத்தர்னு சொல்ல, எல்லா நடிகருக்கும் அந்த ஆசை இருக்குது. இந்த இடத்த நம்ம பிடிப்போமா, அந்த இடத்த நம்ம பிடிப்போமா, அவர் போனாலும் அந்த இடத்த நான் பிடிக்க போகிறேன், இவர் இடத்த நான் பிடிச்சிட்டேன்.
ஒருத்தர் கையில துப்பாக்கி வேற வச்சு சுத்திட்டு இருந்தார்ல.
சுப்ப ஒன்றும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கிறாரு, இன்னும் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவர் யாரை சுட போறாருன்னு தெரியல.
அந்த இடத்த நான் தான் முடிப்பேன், இந்த இடத்த நான் தான் முடிப்பேன்.
அதான் இவர் சொல்லுவாங்க திடீர் தளபதி அவரு.
ஆமா, திடீர்னு இல்லை இல்லை சொல்கிறேன், அந்த அந்த இடத்த நான் முடிச்சுட்டு அவர் அந்த அவர் அடுத்து போன இடத்த அந்த இடத்த நான் முடிப்பேன்.
ஏன்னா ப்ளூ சட்டை மாறன் அடிக்கடி போடுவாரு, சிவகார்த்திகேயன் போட்ட பட் திடீர் தளபதி திடீர் தளபதினு கேப்ஷன் வச்சு போட்டுக்கிட்டு இருப்பாரு.
அந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க. எல்லா நடிகர்களுமே கொஞ்சம் பேரு புகழ் பா ஆள் ரசிகர்கள் கூட்டம் வந்தோடனே நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், அடுத்து நம்ம வந்து முதலமைச்சர், கொஞ்சம் அப்படியே முதலமைச்சர், அப்புறம் இந்தியா பிரசிடென்ட், அப்புறம் அமெரிக்க ஜனாதிபதி, அந்த மாதிரி தான்.
இந்த காதல் படத்துல வர காமெடி மாதிரி சொல்றீங்களே.
அந்த மாதிரி நினைப்பு எல்லா நடிகர்களுக்கும் இருக்கு பெரும்பாலும். ஆ அதெல்லாம் இல்லாமல் அஜித் கேஷுவலாக இருக்கார்ல. நான் நடிப்புங்கிறது என்னுடைய
ஆனா இவர் வந்து ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதே நீங்க இந்த என்னோட கட்சியை வழி நடத்த முடியுமா, உங்க மேலதான் எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னதெல்லாம் இருக்குது.
இல்லை. ஜெயலலிதா அந்த மாதிரி உயிரோடு இருக்கப்ப கட்சியில் என்னை சேர சொன்னாங்க. அது அந்த மாதிரி இறந்து போன பிறகு கட்சியில் ஒரு ஆஃபர் வந்துச்சு அஜித்துக்கு, எல்லாருக்கும் தெரியும். அதான் அரசியலை பொறுத்தவரைக்கும் எனக்கு செட்டாகவே ஆகாதுன்ட்டார்.
ஏன்னா எது வந்து டைரக்டா ஓப்பனா பேசுற ஆள்.
ஓப்பனாக பேசக்கூடிய நபர், ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய நபர். அதனால அந்த மாதிரி கேரக்டருக்கு அரசியல் செட் ஆகாது. அது புரிஞ்சுக்கிட்டாரு. நல்ல வேலைக்கு வந்திருந்தாருன்னா வேற மாதிரி ஆயிருக்கும்.
ஆமா ஆமா, யாரும் கூட்டணி வந்து சேராம தனித்து விடப்பட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி.
அது மாதிரி இவர் இல்லை இல்லை அவர் ஆமாம் அந்த மாதிரி ஆயிருக்கும். அதனால வந்து தெளிவாக என்னுடைய கேரக்டருக்கு இதெல்லாம் அரசியல்லாம் வேண்டாம், நான் என்னுடைய ஆடியோ லான்ச்சுக்கே நான் போகிறத அவாய்ட் பண்ணுறேன், கூட்டத்தில் போய் எப்படி பேசுவார் அவர். அப்போ அது வேணாம்னு முடிவு பண்ணுறாரு. அவர் எடுத்த முடிவு சரியான முடிவு. அவருடைய பிடிச்ச வாழ்க்கையை வாழ்றாரு, பிடிச்ச வாழ்க்கையை ரேஸ் பண்ணுறாரு, ரேஸ் ஓட்டுறாரு, வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுறாரு, ரசிகர்களை அட்வைஸ் பண்ணுறாரு, நீங்களும் ஜாலியாக இருங்க, நானும் ஜாலியாக இருக்கிறேன், அவ்வளோதான்.
அதாவது அஜித் வந்து அப்போல்லாம் எந்த இன்டர்வியூ கொடுத்தாலும் பயங்கரமா பேசுவார், ஓப்பன் அப்பாவே பேசிடுவாரு. இதை ஒரு தடவை ரஜினி பார்த்துட்டு தான் கூப்பிட்டு சொன்னாராம், இந்த மாதிரிலாம் நீங்க பேசாதீங்க, பேசுனா பயங்கர சென்சிட்டிவா ஆகுது. அவன இவர் சொன்னாரா, என்னால் ஓப்பனாக பேச தெரியும் சார், என்னால் மறைச்சு பேச தெரியல சார், அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் இந்த அவாய்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னாராம்மா.
இல்லை இல்லை அதுக்கு அஜித்துக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் மிக நெருங்கிய ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு ஒரு காலத்தில். அசால்ட் அஜித்தை போய் பார்க்கலாம், பேசலாம். அஜித் பத்திரிகையாளர் காரில் எத்தனையோ பேர் போய் ட்ராப் பண்ணியிருக்கிறாரு, வீட்டுக்கு கூட்டு போயிருக்காரு, சாப்பாடு கொடுத்துருக்காரு, அவரே சமைச்சு பிரியாணி போட்டிருக்கிறாரு. பல பத்திரிகையாளருடைய மருத்துவ செலவுக்கு அஜித்தே உதவி பண்ணியிருக்கிறாரு, அவங்க வீட்டுக்கே போயிருக்கிறாரு.
ஆ கேள்விப்பட்டேன்.
ஒரு மூத்த பத்திரிகையாளருக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு பணம் மட்டும் கொடுக்காம அஜித் கூடயே போயிருந்துலாம் பார்த்தார்.
அது அவரை பற்றி பயங்கரமாக எழுதினவருக்கே எழுதினவருக்கே கொடுத்து ஹெல்ப் பண்ணாருன்னாரு.
எழுதினவர் எழுதினவர் இதெல்லாம் தெரியும். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு மேலே இன்னைக்கு பத்திரிகை தர்மம்ங்கிறதுலாம் இன்னைக்கு மாறி போச்சு. பரபரப்பான செய்திகள் மட்டும்தான் போதும். இந்த யூடியூப் சேனல்ஸ் மற்ற விஷயங்கள் அதிகமாக வந்த பிறகு ஒரு அதுக்குண்டான ஒரு ஒரு கட்டசி இல்லை. அப்படிங்கும்போது அதை விட்டு விலகிடுவோங்கிறது அப்படி அப்படி அப்படியே அப்படியே விலகிட்டார், ரொம்ப தூரத்துக்கு போயிட்டார். இப்போ
இல்லை ரஜினி சாரும் ஒரு ஐடியா கொடுத்தாருன்னா சொல்கிறாங்களே,
ஆமாம், அவர் சொன்னார், நீங்கள் நெருக்கமாக இருக்காதீங்க, எல்லாத்தையும் உளறுவீங்க, அது வந்து உங்களுக்கு பின்னாடி பேக் ஃபயர் ஆயிரும்,
பிரச்சனை பிரச்சனை ஆகிடு, நீங்கள் பேசிட்டு போறீங்க, மறுநாள் எல்லா நியூஸ்லையும் வேற மாதிரி.
வேற மாதிரி ஆயிரும், அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு ஒரு சீனியர் நடிகராக. அது அட்வைஸ், அதை அட்வைஸ் எடுத்துக்கிட்டார்.
ரஜினிக்கு மட்டும் தனிப்பட்ட பாசம் அஜித் மீதுன்னு சொல்றாங்களே எப்பவுமே. பில்லா படத்தை கூட அவருக்கு கொடுத்து
இல்லை, கண்டிப்பாக அவர் தன்னுடைய மாதிரியான ஒரு நபராக பார்க்குறாரு.
நிறைய ரெண்டு பேருமே ஸ்பிரிச்சுவலா ரொம்ப கொஞ்சம் இது.
ஸ்பிரிச்சுவலாக இல்லை, அடிமட்டத்திலிருந்து வந்தவங்க, எந்த பின்புலமும் இல்லாமல் உருண்டு பிறண்டு அவருக்கும் அவர் அவர் கார்லேருந்து வந்திருக்காரு, ஒரு பைக்லேருந்து வந்திருக்கிறாரு. ரெண்டு பேருமே அந்த மாதிரி அந்த மாதிரி மோட்டார் லவர்ஸ் ரெண்டு பேருமே. அப்போ அடிமட்டத்திலிருந்து தன்னை மாதிரியே எந்த பேக்கை பின் பின்புலமும் இல்லாமல் உருண்டு பிறண்டு எந்திரிச்சு வந்திருக்கிறார் பையன், அப்போ ஒரு பெரிய உயரத்துக்கு போயிட்டு இருக்காரு அப்படின்னு அஜித் மேலே ஒரு தனியாக ஒரு பாசம், ஒரு அக்கறை இருக்கு அவருக்கு.
ஏன்னா நிறைய பேர் பில்லா படத்தை பற்றி கேட்டப்போ ரெஸ்பான்ஸ் பண்ணாத ரஜினி இவர் தீ படம் பண்ணுறப்ப இவர் தான் கூப்பிட்டு நீங்கள் தீ பண்ணாதீங்க பில்லா பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, அஜித்தினோட அஜித்தை கொஞ்சம் அவர் கவனிக்கிறார் கவனிக்கிறார் ஒரு அரிய ஒரு அவருடைய வளர்ச்சியை அவர் ரசிக்கிறார். ஏன்னா ஒரு தனிப்பட்ட மனித மனிதனுடைய வளர்ச்சியை பார்க்குறாரு.
ஆமாம், அதே மாதிரி ரேசிங்கில் கூட அவர் பாராட்டினார் ரஜினி வந்து
இல்லை, பெரும்பாலும் யாரையும் செய்ய மாட்டார். அஜித்துக்கு கொஞ்சம் சிறப்பாக கவனம் கவனம் செலுத்துவார் அவர்.
சார்.
நன்றி.